ayyanarthunai அப்படிங்கிற சீரியலில் என்ன போட போகிறாங்கன்னா, இன்றைக்கி வந்து சோழன் வந்து போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போகிறாரு. அங்கே தான் வந்து கல்யாணம் நடந்து அந்த சர்டிஃபிகேட்டை வந்து வாங்குறாங்க. ஐயோ இது என்ன, இதை வாங்கிட்டு பிறகு அப்புறம் ரொம்ப வந்து அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னங்க நீங்கள் ஏதோ சும்மா தான் தாலி கட்டுறோம் சொன்னாங்க, இவங்க உண்மையிலேயே சொல்கிறாங்களே சொல்கிறாங்க, எனக்கும் தெரியாதுங்க, இப்போ தாங்க தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எப்படி தெரியும், நீங்கள் யோசிச்சு பாருங்கள். எனக்கு அண்ணன் இருக்காங்க, எங்கள் அண்ணனை யார் கல்யாணம் பண்ணிப்பாங்க, நான் தம்பி கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா ஏதோ குறை இருக்குன்னு நினைக்க மாட்டாங்களா, எனக்கும் தெரியாதுங்க, அப்படி தான் நானும் நினச்சேங்க. அப்படியா, சரிங்க தெரியாமல் செஞ்சுட்டேன் அப்படி சொல்கிறாங்க. அதே சமயம் அங்கே வந்து மறுபடியும் ஒரு கல்யாணம் இங்கே பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் அப்பா கல்யாணத்துக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் வீட்டில் வந்து பண்ணுறாரு. எல்லாரையும் கூப்பிட்றாங்க, புடவை இது எல்லாமே வந்து எடுத்துட்டாங்க. இப்போ அங்கே போனோடனே மறுபடியும் வந்து கல்யாணம் நடக்க போகுது. இப்போ உண்மையான ஒரு கல்யாணமாகவே வந்து நடக்க போகுது. அதுக்கப்புறம் நிலா இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியலை. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு போகிறேன்னு தான் சொன்னாங்க. ஆனால் அவள் அப்பா வந்து பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு கோபம் வந்துடுச்சு. அவர் மட்டும் என்னை பார்க்க மாட்டேன் சொல்கிறது, எனக்கும் அவங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அண்ணன் யாருமே மதிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சோழன் கூடயே வந்துட்டார். இதுக்கப்புறம் இவர் கூட எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வாழ போகிறாங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். இப்போ வந்து சிறகடிக்க ஆசை சீரியலில் வந்து ஒரு ப்ரொமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து என்ன காட்டுறாங்கன்னா, ரோகிணியும் அவங்க ஃப்ரெண்டு வித்யாவும் சாப்பிட போகிறாங்க. அப்போ தான் வந்து பார்த்தோன்னா ஹோட்டலில் போய் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து அங்கே ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காரு. பார்க்குறாங்க, இவங்கள்ட்ட 30 லட்ச ரூபா வாங்கிக்கிட்டு ஓடி போன அவர் தான் வந்து இவ வீட்டுக்காரர் வந்து மனோஜ் கூட வந்து பார்த்தாரு. அவர் தான், அதனால தான் ஆக்சிடெண்ட் ஆச்சு, பின்னாலே ஓடினார். அவர் வந்து தான் பேசுகிறார், ஐயோ இவன் நான் ஃபேக்கு, சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் சட்டையை பிடிக்கிறாங்க. ஆனால் அவருக்கு ரோகிணி இருக்கல சொல்லிட்டு ஓடுறாரு. ரோகிணியும் மனோஜ் மாதிரியே ரோட்டில் ஓடிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஒருவேளை ஆக்சிடெண்ட் ஆகி ஒருவேளை தலையில் அடிபட்டு பழசு எல்லாமே மறந்து போயிருமா, அப்படி கொண்டு போகிறாரா டைரக்டர் அப்படின்னு தெரியல. கதை எப்படி எப்படி இல்லாமல் போகுது. இப்போ வந்து என்ன ஆக போகுது அப்படின்னா, அந்த பக்கம் கல்யாணம் வந்து நடக்க போகுது. ரோகிணியோட மாமா வந்து உண்மையெல்லாம் வந்து சொல்ல போகிறாரு. அதே சமயம் ரோகிணியால் இப்போ அதுக்காக தான் இந்த கதை வந்து வரப்போகுது. ரோட்டில் போகும்போது ரோகிணி வந்து தலையில் அடிபட்டு தன்னுடைய பழைய நினைவுகள்லாம் வந்து மறந்து போகிற மாதிரி தான் இருக்கும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மாமியார் வந்து எதுவும் பண்ண மாட்டாங்க. அப்படி கதையை கொண்டு போகிறாங்களா என்னன்னு தெரியல. கதையை எப்படி இல்லாமல் எங்கே இல்லாமல் சுற்றி சுற்றி போகுது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பழைய ரோகிணியாக இருந்தால் ஒத்துக்கிடுவா. ஆனால் அதுக்காக தான் இப்போ இப்படி கொண்டு போகிறாங்க. இதுக்கப்புறம் அங்கே என்ன ஆக போகுது அப்படிங்கிறத பார்த்தோம். மகாநதி சீரியலில் என்ன போடுறாங்க அப்படின்னா, அதில் உள்ள ப்ரமோ என்னன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாமி வந்து சொல்கிறாங்க, நீ ரொம்ப நல்ல பையனாக இருக்க, என் உறவுக்கார பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு விஜய் வந்து தாராளமாக சரி பண்ணிடலாம், எனக்கு சம்மதம் தான் அப்படி சொல்கிறாங்க. காவேரி அங்கே பார்த்து முறைக்கிறாங்க. அப்புறம் வீட்டில் குமரன் அவங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் வாங்கி கொடுப்போம்னு சொல்லி எல்லாருக்குமே இந்த ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறாங்க. இப்போ குமரன், கங்கா, அதுக்கப்புறம் பாட்டி எல்லாருமே வந்து ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வயிற்று வலி வயிற்று வலி சொல்லி சின்ன பொண்ணு வந்து கத்த, அப்புறம் தான் வந்து அவள் பெரிய பொண்ணு ஆயிடுச்சா அப்படின்னா உடனே விசேஷம் வைக்கணும் அப்படி சொல்கிறாங்க. இப்போ தான் விஜய் இப்போ எல்லாருமே வந்து சேர்ந்து பெருசாக வந்து நடத்த போகிறாங்க. இப்போ அதுக்காக உடனே வந்து எல்லோரும் வராங்க. இப்போ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம்.